இன்றைய வேத வசனம் லூக்கா ஆறு முப்பத்தி எட்டு. கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கும் கொடுக்கப்படும். ஆமேன். நீங்கள் எந்த அளவினால் அளக்கிறீர்களோ அந்த அளவினால் உங்களுக்கும் அளக்கப்படும். நாம் அதிகமாய் அளந்து கொடுப்போமானால் நமக்கும் அதிகமாக கொடுக்கப்படும். நாம் குறைவாக அளந்து கொடுப்போமானால் நமக்கும் குறைவாகவே கொடுக்கப்படும். ஏனெனில் நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலும் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீரூற்றாயிருக்கும் என்ற வார்த்தையின்படி தேவன் நமக்கு கொடுக்கும் தண்ணீராகிய ஆவியின் வரம் நமக்குள்ளாய் நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற நீரூற்றை போல இருக்கும். நீரூற்றானது இறைக்க இறைக்கவே சுரக்கும். அப்படியே நமக்குள் இருக்கும் நீரூற்றாகிய ஆவியின் வரங்களை பயன்படுத்த பயன்படுத்தவே ஆவியின் வரங்கள் நம் தேவனால் நமக்கு கொடுக்கப்படும். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூரணமும் அடைவான் என்று. கொடுக்கும் உள்ளம் உடையவர்களுக்கே கூட கொடுக்கப்படும். எங்கள் அளவின்படியே எங்களுக்கு அளந்து தரும் எங்கள் பரிசுத்த பிதாவாகிய தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.